அஸ்ஸலாமு அலைக்கும் சொந்தங்களே, இன்ஷால்லா இன்றைக்கான ஒரு வீடியோ பார்க்கலாமா? வாங்க பார்த்துடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கேள்வியை தான் நான் இங்கே உங்களுக்கு முன்னாடி கேட்கணும்னு நினைக்கிறேங்க. இதே மாதிரியான கேள்வி உங்களை யாருக்கெல்லாம் தோணியிருக்குங்கிறது கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது யாரையுமே நான் புண்படுத்தணுங்கிறதுக்காக நான் யோசிக்கலை, இது எனக்குள்ளே வந்த ஒரு யோசனை மட்டும்தான், சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி வந்துட்டு நம்ம ரஜபு மாதத்தை கடந்து ஷஹபான் மாதத்தில் இருக்கோம். இனி வந்துட்டு இன்ஷால்லா நல்லபடியாக நம்மளுடைய ரமலானை வரவேற்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த துவா ஓதி நம்ம ரமலானை வந்துட்டு welcome பண்ணிக்கணுங்க. யாரெல்லாம் ஓத தவறிட்டீங்களோ மறக்காமல் இன்ஷால்லா இனியாவது ஓதுங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபின் வ ஷஹ்பான வ பல்லிக்னா ரமலான அப்படின்னு சொல்லி நல்லபடியாக நம்ம ரமலானை இன்ஷால்லா இன்வைட் பண்ணிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் பார்த்திங்கன்னா இந்த ரஜபு மாதமாகட்டும் ஷஹபான் மாதமாகட்டும் இஃப்தார் திறக்கறதுக்கு என்ன ரெடி பண்ணலாம், எப்படியா அந்த மீல்ஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு புதுசாக இனோவேட்டிவாக க்ரியேட் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜை வந்துட்டு ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி மாற்றி அதை வந்துட்டு ஃப்ரோசன் ஃபுட்டாக எடுத்து வச்சுக்கலான்னு யோசிச்சு அந்த ரமலான் டைமில் பார்த்திங்கன்னா அப்போவும் இபாதத்தில் ஈடுபட முடியாமல் சீக்கிரம் சீக்கிரமாக அந்த ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி டேபிளை ஃபில் பண்ணி வைக்கிறத பற்றி மட்டுமே யோசிக்கக்கூடிய மக்களாக தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுலேயும் ஒரு சிலர் இருப்பாங்க இன்ஷால்லா ஏதாவது இபாதத்துகள்லாம் செய்யலான்னு யோசிக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. இதில் நாம் எந்த கேட்டகரியில் இருக்கணும், நம்ம எந்த மாதிரியான மக்களாக இருக்கணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ரமலானுடைய ப்ரீ ப்ரிப்ரேஷன் சொல்லி பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தொழுகணும், திக்ரு செய்யணும், துவா செய்யணும், சதக்கா கொடுக்கணும், நன்மையான காரியங்கள் அதிகப்படியாக இருக்கணும், ஜக்கா ஃபித்ர் சதக்கா கொடுக்கணும். அந்த மாதிரி குரான் அதிகப்படியாக ஓதி குரானோட டச் வச்சு நம்ம அதிகப்படியாக தொழுகையில் சஜிதால இருந்து துவா செஞ்சு நம்ம பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு சிறப்பு மிக்க நாளாக வந்துட்டு இன்ஷால்லா ரமலானை நம்ம பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு இபாதத்துகளை அதிகப்படுத்திக்கலாம், சரிங்களா? இன்ஷால்லா இந்த ரமலானை வந்துட்டு நம்ம வீணடிக்காமல் இன்ஷால்லா இது நமக்கு பயனுள்ளதாக உங்களுக்கும் எனக்கும் அமைய வந்துட்டு இன்ஷால்லா இறைவனிடத்தில் நம்ம அதிகப்படியாக பிரார்த்திக்கலாம். நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயத்து மூலயமா யாராவது காயப்பட்டிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு என்னை பொருத்தப்பட்டுக்கோங்க. நான் யாரையும் காயப்படுத்தணுங்கிற நோக்கத்தை சொல்லலை. பொதுவாகவே ரமலான்ங்கிறது வந்துட்டு ஒரு புண்ணியமான மாதம், அதில் வந்துட்டு நம்ம அதிகமான இபாதத் செஞ்சு வரலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.